எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Eicher 380 தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. ஆயில் பிரேக் வண்டிங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீடைல்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Eicher 380 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 HP கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி வரப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன பட்ஜெட்டில் டிராக்டர் வேணும்னு நம்மளோட இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கலாம். அந்த டிராக்டர் நம்ம தேடி பிடிச்சி வீடியோ போடலாங்க. நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு அந்த டிராக்டரை வாங்கிக்கலாங்க. இந்த Eicher 380 இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,10,000 தாங்க சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட் லைன் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியோட கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.